கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் வளருகிறவர்களாயிருப்போம், பயப்படாதே. எபேசியர் நான்கு பதினைந்து. அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளருகிறவர்களாய் இருக்கும்படியாக அப்படி செய்தார். நாம் இயல்பாகவே வளரக்கூடிய சுபாவம் உள்ளவர்களாக இருக்கிறோம். நாம் பிறந்தது முதல் அப்படியே இருப்பதில்லை. நமது சரீரத்தில் வளர்ச்சி அடைகிறோம், நமது அறிவில் வளர்ச்சி அடைகிறோம், நமது பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைகிறோம். இப்படி வளர்ச்சி என்பது எல்லாவற்றிலும் காணப்படுகிறது. ஆனால் கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம் கிறிஸ்துவுக்குள் வளர்ந்திருக்கிறோமா என்பதுதான் நாம் முன்வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வியாக உள்ளது. கிறிஸ்துவுக்குள் நாம் வளரவில்லை என்றால் நமது வளர்ச்சியானது ஒரு சீரான வளர்ச்சியாக இருக்காது. நாம் ஏதாவது ஒன்றில் குறைவுபட்டு கொண்டே இருப்போம். ஒரு சமாதானமான வாழ்க்கை வாழ முடியாது. ஆளும் வளரணும், அறிவும் வளரணும் என்று சொல்வார்கள். இரண்டில் எது வளரவில்லை என்றாலும் அது ஒரு நல்ல வளர்ச்சியாக இருக்காது. ஆள் யானை போல இருப்பார், செயலோ சிறுபிள்ளைத்தனமாக இருக்கும். இதுபோலத்தான் கிறிஸ்துவுக்குள் வளரவில்லை என்றாலும் நமது வளர்ச்சி ஒரு நல்ல ஆவிக்குரிய வளர்ச்சியாக இருக்காது. கிறிஸ்துவுக்குள் வளருவது என்பது மிகவும் கடினமான விஷயமல்ல. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றும் இந்த வசனம் நமக்கு கற்றுத்தருகிறது. அன்புடன் சத்தியத்தை கைக்கொள்ள வேண்டும் என்று வசனம் நமக்கு போதிக்கிறது. சத்தியம் என்பது வெறுமன காது வழியாக கேட்கும் செயல் அல்ல. சத்தியம் என்பது கடைபிடிக்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. அநேகர் சத்தியம் சத்தியம் என்று வாயால் தான் வடை சுடுகிறார்களே தவிர அதை வாழ்வில் கடைபிடிப்பதாக தெரியவில்லை. சத்தியம் என்றால் உண்மை. சத்தியத்திற்கு எதிரானது பொய். நமது தேவன் சத்தியம் உள்ளவர். பொய்க்கு பிதா பிசாசு. சத்திய தேவனாகிய இயேசுவை பின்பற்றினாலே நாம் சத்தியத்தின்படி நடக்கிறவர்களாக மாறிவிடுவோம். அவருடைய சத்தியமே நமக்குள் நிலை கொள்ளும். அப்போது பிசாசின் பொய்யான கிரியையெல்லாம் நம்மை விட்டு ஒளிந்து போய்விடும். நாம் எப்போதும் சத்தியத்தின் பிள்ளைகளாகி விடுவோம். அப்போது நமக்குள் கிறிஸ்து குடிகொண்டு அவரே நமது வளர்ச்சிக்கு வித்தாக அமைவார். நாம் எல்லாவற்றிலும் கிறிஸ்துவுக்குள் வளர்கிறவர்களாக இருப்போம். கிறிஸ்துவுக்குள் வளர முடியாதபடி ஏதாவது தடுமாற்றத்தை சந்திக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். சத்திய தேவனை பற்றி கொள்ளுங்கள். மாயையான எல்லா காரியங்களும் மறைந்து கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலும் வளருவீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.